வணக்கம், வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் அவ்வளோ ஒரு சிறப்பான விசேஷமான ஒரு மாதம் தான் சொல்லணும். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம் மட்டுமல்ல, ஐயப்பனுக்கும் உகந்த விசேஷமான மாதம்தான். மாலை போடுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகையில் அவ்வளோ ஒரு விசேஷமான காலம். காவிரியில் நீராடுறது அவ்வளோ ஒரு விசேஷம். ஈரேழு ஜென்மாந்திர பாவங்களை போக்கும் இந்த காவிரியில் நீராடுவது எது எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம்தான். கார்த்திகை பரணி தீபம், பஞ்சத்திர தீபம் எல்லாமே இந்த கார்த்திகையில் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் பார்த்திங்கன்னா வக்ர பயிற்சி அடைகிறார். குரு வந்து வக்ர பயிற்சி அடைகிறார். அவர் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு இருபத்தி ஐந்து மாலை. குரு வந்து மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு அவர் வந்து என்ன ஆகிறார்னா கடகத்துக்கு வக்ர பயிற்சி அடைகிறார். மிக விசேஷமான காலம். இந்த க ஓம் என்ற பிரணவ மந்திரம், ஓம் நம்ம சொல்கிறோம் பாருங்க, பிரணவ மந்திரம், அது உருவானது பார்த்திங்கன்னா இந்த விஷாக நட்சத்திரம் தான். விஷாக நட்சத்திரத்தில் உருவானது தான் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம். நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஓம் முருகப்பெருமானை போற்றி, ஓம் காளியம்மா காளிகாம்பா தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீம் முத்துமாரியை போற்றி, எவ்வளோ மந்திரங்கள் சொன்னாலும் அந்த மோம் ஓம் என்ற பிரணவ மந்திரம் உருவானது இந்த விஷாக மந் விஷாக நட்சத்திரத்தில் தான். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கைஷிக ஏகாதேசி, கைஷிக ஏகாதேசி கார்த்திகையில் வரக்கூடிய ஏகாதேசி மிக சிறப்பு. பெருமாளை வழிபடும் பொழுது என்ன வரம் வேண்டுமோ, என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கிடைக்கும். இந்த கார்த்திகையில் வரக்கூடிய கைஷிக ஏகாதேசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதேசி என்று பெருமாளை வழிபடும் போது மிக சிறப்பை தரும். மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பரணி நட்சத்திரம், பரணி தீபம். திரு அண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா திரு கார்த்திகை தீபம் அன்று ஏற்றுவாங்க. வீட்டிலையும் ஏற்றுவது மிக சிறப்பு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு குத்து விளக்கை வந்து தெருவில் ஏற்றி சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். நான் வண்டியில் போகும்போது அந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு பார்த்தோம்னா ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு இருக்கும். குத்து விளக்கு வீட்டில் தான் இருக்கணும், ரோட்டுக்கு வரக்கூடாது. புரியுதுங்களா? வாசலில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு உள்ளே தான் குத்து விளக்கு இருக்கணும். தீபம் அகல் தீபத்தை ஏற்றுங்க. பஞ்சபூதங்களினுடைய தத்துவத்தை விளக்கக்கூடியது எது அப்படின்னா அகல் தீபம்தான்.
அந்த அகல் தீபத்தை ஏற்றும் போது அந்த பஞ்சபூதங்களுடைய தெய்வீக ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா பஞ்சாத்திர தீபம். இந்த மூன்று நாட்களிலும் பார்த்திங்கன்னா, அதாவது மூணாந்தேதி, நாலாந்தேதி, அஞ்சாந்தேதி, அதாவது நாலாந்தேதி பார்த்திங்கன்னா சர்வாய தீபம், அஞ்சாந்தேதி பஞ்சாட்சர தீபம். இந்த மூன்று நாட்களிலுமே வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பு. கார்த்திகை யாருடைய நட்சத்திரம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை தான். ஆம், நம்ம சொல்கிறோம் அஸ்வினி பரணி, அஸ்வினி பரணின்னு கார்த்திகைன்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா கார்த்திகை தான் முதலில் உருவான நட்சத்திரம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அஸ்வினிலாம் கிடையாது, கார்த்திகை தான் முதல்ல உருவான நட்சத்திரம். நம்ம அந்த பலனுக்காக அந்த மேஷத்தில் வர்றதுனால அஸ்வினி பரணின்னு நம்ம சொ சொல்லிக்கிறோம். அவ்வளோதான் விஷயமே. நிறைய பேர் சொல்லுவாங்க கார்த்திகை தான் முதல் நட்சத்திரம். அப்படி இந்த கார்த்திகைக்கு மிக சிறப்பான பலன்கள் உண்டு. சூரியனுடைய நட்சத்திரம், அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை தான். மேஷத்தில் நம்ம வரத்தொட்டு அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிக்கிறோம், அவ்வளோதான். சூரியனுடைய நட்சத்திரம் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். சரி, இப்போ வந்து பலனை நம்ம பார்ப்போம். அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இந்த விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா விஷாகம், அதாவது இப்போ கேட்டை, இந்த நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா அனுஷம், விஷாகம், அனுஷம், கேட்டை, இந்த நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடியது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அனுஷத்தில் ஒரு அனுகிரகம். காஞ்சி மகா பெரியவர் பிறந்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அனுஷம்தான். மகாலட்சுமியினுடைய நட்சத்திரமும் அனுஷம்தான். தே குரு முக்கியமான பார்த்தீங்கன்னா இந்த குருமார்கள் அதிகமாக இந்த அனுஷத்தில் இருப்பாங்க. குருமார்கள் அதிகமாக இந்த அனுஷத்த நட்சத்திரத்தில் இருப்பாங்க. விஷாகம் பார்த்திங்கன்னா குருவுடையது, அனுஷம் சனி பகவானுடையது, கேட்ட நட்சத்திரம் புதனுடைய. இரண்டு குருமார்களும் ஒரு நீதிமான் உடைய ராசியில் விருச்சிகமும் ஒன்று. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான காலம் இந்த கார்த்திகை மாதம். மொதல் இந்த அர்த்தாஷ்டம சனி விலகுனது உங்களுக்கு ஒரு ஆனந்தமாக தான். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான், உங்களுடைய ராசியிலேயே புதன், சூரியன், செவ்வாய் ஆட்சி பலமாகவும் இருப்பது மிக சிறப்பு. கும்பத்தில் ராகுவும், மீனத்தில் வந்து சனீஸ்வர பகவானும், சிம்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவும், கடகத்தில் வந்து குரு வந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வக்கர பெயர்ச்சி அடைகின்றார் கடகத்தில். அப்போ இந்த விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் இடம் மாற்றம், பூமி மாற்றம், பதவி பணி உயர்வு உண்டு.
அதே போல் வந்து பதவியும் கொடுத்துருவார், வேலை சுமையும் அதிகமாக ஆக்கி விட்டுருவார். இதில் வந்து காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு உங்களை வாழ்க்கையில் பொது ஜனத்தில் பொது ஜனம் தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் அர்ப்பணிப்பு அதிகமாக இருக்கணுங்க. பொறுமை நிதானம் ரொம்ப அவசியம். குடும்பத்தில் வந்து பிள்ளைகள் வழியில் அனுசரித்து போகிறது நல்லது, மனைவி வழியில் அனுசரித்து போகிறது நல்லது, மனைவியோ கணவனுங்கிட்ட அனுசரித்து போகிறது நல்லது. தேவையில்லாத விஷயங்கள் தலையிட வேண்டாம். உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கணும். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பதவி பணி உயர்வு தந்துடும், பூமி பாக்கியம் தந்துடும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில் வந்து இடம் கிடைப்பதோ, உயர்கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறுவதற்குரிய அஸ்திவாரத்தை இடுவீர். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழிலில் பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகம் மேஷத்தில் அதிகமாகவே இருப்பாங்க. அவர்களுக்கு பார்த்திங்கன்னா பதவி பணி உயர்வு தந்துடும், இடமாற்றமும் தந்துடும் யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு. அதே போல் அவங்க ட்ரை பண்ணாலும் சரி, நேவி ஆர்மி ஆகட்டும் போலீஸ் ஆகட்டும், இந்த ட்ரை பண்ணுறவங்களும் கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும் தந்துடும். ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்ட வீடு பார்த்திங்கன்னா இன்னொரு வீடு மெத்த வீடு கட்டக்கூடிய அமைப்போ அல்லது இடமா இடம் வாங்கக்கூடிய அமைப்போ தந்துவிடும். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்பு பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான காலம்தான். இந்த மேஷ இந்த விருச்சிக ராசியில் மேஷ ராசியில் ஒரு குழந்தை இந்த கார்த்திகை மாதத்தில் பிறக்குதுன்னா மிக அரு அதிர்ஷ்டசாலியான குழந்தை தான். அந்த குழந்தை வளர வளர அந்த குழந்தை பிறந்து வளர வளர அவர்களுடைய குடும்பத்தினுடைய செல்வம் செல்வாக்கு நிலை மதிப்பு மரியாதையும் உயர்ந்து விடும். அதுவும் அனுஷத்தில் ஒரு பெண் குழந்தை பிறக்குதுன்னா மிக அற்புதமான ஆளுமை திறன் உடைய குழந்தையாக தான் இருக்கும். அப்பனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவி பணி உயர்வு செல்வ நிலை எல்லாமே உயர்த்தி கொடுத்துருங்க. இந்த அனுஷத்தில் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறதுனால ரொம்ப அற்புதமாக இருக்கும், மிக அதிர்ஷ்டசாலியான குழந்தையாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இந்த கார்த்திகையில் வரக்கூடியது குரு உச்சமாக கூடியார். அப்போது ஜனன ஜாதகத்தில் குரு உச்சமாக இருக்கும், சுக்கிரன் உச்சம் ஆட்சியாக இருக்கும், செவ்வாயும் ஆட்சி பலமாக இருக்கும், கூடவே சூரியனும் புதனும் வந்து அங்கே வந்து சந்திரனும் இருக்கக்கூடியது மிக சிறப்பான ஒரு யோகத்தை தந்துவிடும். தந்தை குடும்பத்தினுடைய செல்வம் செல்வாக்கு உயர்ந்துவிடும். மாணவர்களுக்கு படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா மிக இன்னும் கொஞ்சம் கடுமையாக முய முயற்சி உழைக்கணும். தேவையில்லாத ஊடகத்தில் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். புதிய நட்புகள் ஆகாது. கூடா நட்பு கேடு தரும் என்பது போல் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வாக்கு நிதானத்தை கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு நண்பரை பற்றி இன்னொரு நண்பரிடம் வந்து எதை உண்மையை சொல்கிறீங்களோ தவறாக சொல்கிறீங்களோ அது அந்த நண்பர் வந்து அவங்க அவர்களுக்கு வந்து முக்கியமான நண்பராக இருப்பார். அது காட்ட ஆட்டோமேட்டிக்காகவே எங்கே போய் சேரணுமோ அங்கே சேர்ந்துடும். இதனால் மன சங்கடங்களும் பிரச்சனைகளுக்கும் ஆளாக நேரிடும். கூட இருப்பவர்களால் மன உளைச்சல்களுக்கு ஆளாகக்கூடிய பாக்கியம் தந்துடும். அதில் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மாமியாராகட்டும் மருமகளாகட்டும் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக இருக்கக்கூடிய அவங்கள இவங்க புரிஞ்சுக்கிறது, இவங்கள அவங்கள புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலையும் தந்துவிடும்.
குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறத மிக அற்புதமான பலனை தந்துவிடும். கூட்டு குடும்பங்கள் ரொம்ப அற்புதமான வளர்ச்சியை தரக்கூடிய காலமாக இருக்கும். உங்களை இந்த விருச்சிக ராசியினுடைய அமைப்பு என்னென்னா, கூட்டு குடும்பமாக இருந்தால் மேல் நோக்கி வளரக்கூடிய அமைப்பை தந்து தருங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் பெரியவங்கள்ட்ட விட்டு கொடுத்து போகிறத, வயதானவர்களை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பது மிக அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே இல்லற வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது மிக அற்புதமாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் வந்து நல்ல ஒரு கல்வி ஸ்தானத்தை கொடுத்துட்டு அதில் கவனமாகவும் இருக்கணும். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு ஊடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மத கருத்துக்களை வெளியிடும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா அரசு ஆளுமை மிக்க ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்களும் முக்கியமான இடத்தை பிடிப்பார்கள். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய சூழ்நிலை தந்துவிடும். தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். அதே போல் வருமானங்கள் வரும். அந்த வருமானத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சுக்கிறதோ அல்லது வந்து கல்யாண வயசில் ஒரு பிள்ளை இருக்குன்னா அதை கட்டி கொடுக்க அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அதை ஈடுபடுறது நல்லது. நகையாக வாங்கிக்கலாம், சொத்தாக வாங்கிக்கலாம். இல்லை நான் வச்சுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னா அது யாருக்கும் பயன்படாமல் போயிடும். இந்த ஐம்பது வயதை தாண்டியவர்களுக்கு உடல் நலத்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட நோய், முதுகு தண்டுவலம், முட்டி சம்பந்தப்பட்டது, ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும். அதில் கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன விஷயம்னால அதுக்குரிய வழியை தேடுகிறது, இந்த மருத்துவரை அணுகிறது நல்லது. எப்போ அபவ் the fifty years. இந்த ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க நிதானம் ரொம்ப தேவை, வேறு எதுவும் இல்லை. இவர்களோட வேலையை பார்க்கணும். பரிகாரம் என்ன அப்படின்னா ச இவர்களுக்குரிய பரிகாரம் என்ன? பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு, பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு, அரச மரமுடைய விநாயகர் வழிபாடு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஐயப்பன்மார்கள் பக்தர்கள்லாம் பார்த்திங்கன்னா மாலை போடும்போது அந்த தோஷம் ஆட்டோமேட்டிக்காகவே விலகிடும். ஏதாவது திருக்கோயில் அன்னதானத்துக்கு உங்களுடைய உங்களால் முடிஞ்சதை காணிக்கை செலுத்துங்க. அதே போல் யாரை பற்றியும் விமர்சனம் செய்ய வேண்டாம். இந்த காலகட்டத்தில் மிக அற்புதமான காலம், வளர்ச்சியும் கவனமும் உடைய மாதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் அமையும். வாழ்க வளமுடன்.